வாரத்தின் முதல் நாள் என்று காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்குச் சென்றார் கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார் எனவே அவர் சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சேடரிடமும் வந்து ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர் அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார் அங்கே வெண்ணாடை அணிந்த இருவான தூதரை அவர் கண்டார் இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள் அவர்கள் மரியாவிடம் அம்மா ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள் அவர் அவர்களிடம் என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர் அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார் இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார் ஆனால் அங்கு நிற்பவர் அவர் அறிந்து கொள்ளவில்லை அவரிடம் அம்மா அழுகிறாய் யாரை தேடுகிறாய் என்று கேட்டார் மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம் ஐயா நீர் கொண்டு எங்கே வைத்தீர் எனச் சொல்லும் நான் அவரை எடுத்து செல்வேன் என்றார் அவரிடம் மரியா என்றார் மரியா திரும்பி பார்த்து ரபூனி என்றார் இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள் அவரிடம் என்னை இப்படி பற்றிக் கொள்ளாதே நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் என சொல் என்றார் மகதெல்லாம் மரியா சீடரிடம் சென்று நான் ஆண்டவரை கண்டேன் என்றார் தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார்